அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு பாகம் மூன்று, மறைந்த ஆன்மாக்களுடன் பேசுவது எப்படி என்பதாகும். அதாவதுங்க, நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் இறந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் இயல்பாகவே நம்மை தொடர்பு கொள்வார்கள். அவர்கள் இயல்பா இயல்பாக தொடர்பு கொள்ளும்போது அதை நம்ம வந்து டெலபேத்திக்காக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சக்தியும் திறமையும் ஆற்றலும் நமக்குள்ளேயே உண்டு. அப்போது இறந்த ஆத்மாக்கள் நம்மை தொடர்பு கொள்ளும்போது இயல்பாகவே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. காரணம், நம்மளுடைய சமூகம், கலாச்சாரம், ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வந்துங்க அந்த கனெக்ஷனுக்கு அவுட் ஆஃப் அலைன்மெண்ட்டில் இருக்கிறதுனால, தவறாக வழி நடத்துறதுனால நம் நம்பிக்கைகளே நமக்குள்ள என்னென்னா ஒரு பேரியர், ஒரு தடையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. இந்த தடைகள்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், நம்ம அன்புக்குரியவர்கள் நம்மை தொடர்பு கொள்ள நினைக்கும் போது நம்மால் அந்த தொடர்பை புரிந்து கொள்ளாத நிலைமைக்கு, தன்மைக்கு நம் மனதை மாற்றி விடுகிறது. அப்போது நம்ம முதல் ரெண்டு பாகங்களில், முதல் பாகத்தில் ரெண்டு தடையை பார்த்துருந்தோம், என்னென்ன விளக்க வேண்டியதுன்னு. அதாவது அவர்கள் நான் என்னை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பிரிவை பலப்படுத்தும் அந்த நம்பிக்கை, அது ஏன் தவறானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ரெண்டாவது, அவர்களை வெறும் உடலாகவும் குரலாக மட்டுமே ஐடென்டிஃபை பண்ணுறது, ஒரு ஆத்மசக்தியாக ஐடென்டிஃபை பண்ணாமல், இது எப்படிப்பட்ட ஒரு தடையை உங்களுக்குள்ளே உருவாக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். ரெண்டாவது பாகத்தில் வந்து என்னென்னா, பிரிவு, அதாவது தூர், நம்மை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள், நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள், வேறு ஒரு லோகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த தூரம் அப்படிங்கிற ஒரு தடை நமக்குள்ள ஒரு நம்பிக்கையாக உருவாயிருக்குது. அது ஏன் தவறு அப்படிங்கிறதையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான்காவது, நாம் அவர்கள் இருக்கக்கூடிய அலைவரிசைக்கு நம் அலைவரிசை என்பது வந்து ஒரு ஒருங்கிணைவில் இல்லாமல் இருக்கின்றது. அது ஒருங்கிணைவுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த ஒருங்கிணைவில் இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான தடை என்ன, அதை மீண்டும் ஒருங்கிணைவுக்கு கொண்டு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துருந்தேன். இந்த நான்கு தடைகளும் மிக முக்கியமானவை. இப்போது இந்த பார்ட் த்ரீல, பாகம் மூன்றில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் ரொம்ப நுணுக்கமான ஒரு உணர்வு ரீதியான தடைகள் நமக்குள்ளே எப்படி உருவாயிருக்கு, அதை எப்படி நீங்கள் கவனிக்காமல் இருக்கீங்க, அது ஏன் அது வந்து நம்மை தடை, நம்மளுடைய அன்புக்குரியவர்களுடைய அந்த வழிகாட்டுதலை தடை செய்யும் விதத்தில் அது எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அப்போது நான்கு தடைகள் முடிஞ்சு இப்போ இந்த பாகத்தில் ஐந்தாவது தடை. இது என்னென்னா, தொடர்ந்து ஒரு வேதனையிலையும் வருத்தத்திலையுமே இருக்கிறது. அதாவதுங்க, நம்ம அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்கன்னா வருத்தப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப இயற்கையானது, நான் இல்லை அதை மறுக்கலை. ஆனால் வருத்தமே சில பேரோட வாழ்க்கையாக மாறிடுது, அதுவே அவர்களுடைய அடையாளமாக மாறிடுது. அவங்க என்னமோ அந்த வருத்தப்படுறதுலையும் வேதனைப்படுறதுலையுமே வந்து தன் அன்பை வெளிப்படுத்தும் விதமாக மாற்றிடுவாங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான ரெசிஸ்டன்ஸ்.
ஏன்னா மெகா சீரியல் பார்க்குறீங்க, நாடகம் பார்க்குறீங்க, சினிமா பார்க்குறீங்க, யூடியூப் வீடியோ பார்க்குறீங்க. இது எல்லாமே என்னென்னா நீங்கள் வருந்துவது தான் அவர் மேல் அன்பை செலுத்துவதுன்னு மாறி போயிடுது. சில பேர்னால சந்தோஷமாக கூட இருக்க முடியாது. இப்போ சந்தோஷமாக இருந்தால் நான் அவங்கள மறந்துடுவேனா அப்படின்லாம் கேட்பாங்க. நான் இப்போ சந்தோஷமாக சிரிச்சேன்னா அவங்களுக்கு ஏதாவது வருத்தப்படுவாங்களா, என்ன நீ நான் இறந்ததுக்கப்புறம் நீ சிரிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒருவேளை ஒரு உற்சாகமாக இருந்தேன்னா அவங்க வந்து என் மேலே பாசம் இல்லைன்னு எடுத்துக்குவாங்களோ. இப்போ நான் வந்து வருந்தனா வருத்த வருத்தம் தானே வந்து நம்ம அவர்கள் மேல் அன்பு வச்சுருக்கோம் அப்படின்றதுக்கு உண்டான ப்ரூஃப், இப்படியெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் மாயை. அதாவதுங்க, உங்களுடைய மன மகிழ்ச்சி தான் அவர்களை உங்களை தொடர்பு கொள்ள உதவும். உங்களுடைய மகிழ்ச்சி தான், உங்களுடைய மகிழ்ச்சி ஒருபோதும் அவரை வந்து அவமதிக்காது. உங்களுடைய மகிழ்ச்சி ஒருபோதும் அவர்களை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாது, வருந்த செய்யாது. உங்கள் வலியோ வலியினால் அவர்கள் வந்து உங்களுடைய அவங்க வலியின் மூலமாக அவர்கள் வந்து நீங்கள் அவர்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வதை அவர்கள் விரும்பவில்லை. உங்களோட மகிழ்ச்சி, நிறைவு, ஆனந்தம் இதன் மூலமாக தான் அவர்கள் நீங்கள் வந்து அவர்களை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்னு விரும்புகிறாங்க. அதாவதுங்க, ஒரு பலூனை வந்து ஒரு மரத்தில் கட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே ஆடிட்டு தான் இருக்கும், மேலே போக முடியாது. இப்போ இறந்தவர்களுடைய அன்புக்குரியவர்களோட எனர்ஜிங்கிறது வந்து ஒரு மலை உச்சி மேலே இருக்குன்னா நீங்கள் மரத்தில் போட்டு கட்டி வைக்கிற மாதிரி இந்த வருத்தம், துன்பம் இதெல்லாம். ஆனால் அந்த நூலை எடுத்து விட்டுருங்க, முடிச்சு அழுத்த விட்டுருங்க, அது பாட்டுக்கு பறந்து இயல்பாக வந்து மேலே சென்று விடும் இல்லையா? உங்களோட எனர்ஜியும் அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து இந்த தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த வேதனை வந்து உங்களை அப்படியே உங்களோட எனர்ஜி அண்ட் ஸ்பிரிட்டை லோவாகவே வச்சுருக்கும் இல்லைங்களா? அன்பு உங்களை விடுதலையாக்கும், ஒன்று சேர்க்கும். அப்போ வருத்தம் பிரிக்குது, ஆனால் உங்களை கன்வின்ஸ் பண்ணுது இப்படித்தான் நம்ம இருக்கணும்னு. அன்பு ஒன்றிணைக்குது, மகிழ்ச்சி ஒன்றிணைக்குது, ஆனால் நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கொள்கிறீர்கள். மகிழ்ச்சியாக இருங்கன்ற நான் உற்சாகத்தில் தான் அவர்களை பிடிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து இப்போது கான்ஸ்டன்ட்லி அடுத்த ஒரு த தடை என்னன்னு சொன்னால், தொடர்ந்து உணர்வு ரீதியாக வந்து அவங்கள வந்து பக் பண்ணிகிட்டே இருக்கிறது. ஒரு சந்தேகத்தில் ஒரு நிர்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் சில பேர்த்துக்கு. அவ எங்கள் கூட தான் இருக்காங்களா அப்படிங்கிறது, இப்போ ஏதாவது எனக்கு ஒரு குறிப்பு கொடு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறது, கடைசி காலத்தில் வந்து அதை வந்து தொடர்ந்து அதை ஞாபகத்தை ஓட்டி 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 பார்க்குறது, இப்படி இறந்துட்டானே, அப்படி இறந்துட்டானே, அப்படி பண்ணியிருக்கலாமா, இப்படி பண்ணியிருக்கலாமா, இதை தடுத்துருக்கலாமா, அதை தடுத்துருக்கலாமான்னு. அதே மாதிரி வந்து அவர்கிட்ட பேசணும்னு சொல்லி அலைபாயிருது டெஸ்பரேஷனில். அதாவது அன்பின் மூலமாக இல்லாமல் எப்படியாவது அவங்கள்ட்ட பேசிடணும்னு சொல்லி இதெல்லாம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் அவர் அவர் உங்களை தொடர்பு கொள்ள நினைச்சாலும் இது உங்களை தடுத்து விட்டுரும். சில பேர் கேட்பாங்க, ஏன் என் கனவுலேயே வரமாட்டேங்கிற, ஏன் வந்து உன்னை என்னால் வந்து உன்னை உணர முடியல அந்த கடைசி ஃபியூனரல்லாம், ஏன் அப்போ நீ வந்து என்னை வந்து இக்னோர் பண்ணுறியா, நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்ல மாட்டேறியா அப்படின்னு சொல்லி இந்த மனக்குழப்பமே என்ன பண்ணும்னா அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப கண்டிஷனலாக மாக்கி மாற்றிடும். நிர்பந்தங்கள் நிறைய ஆகிடும்.
ஆங் ஆங்ஸைட்டி நிறைய ஆயிரும். அப்படியே ஏதாவது இறுக்கமாயிரும், உங்களை இறுக்கப்படுத்திடும். ஆனால் ஆத்மாக்கள் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப லைட்டாக இருக்க வேண்டியவங்க. அவங்களுக்கு வந்து என்ன அன்பு அப்படிங்கிறது வந்து அப்படியே ஒரு காற்று மாதிரி பூ மாதிரி போயிட்டுருக்கும். ஒரு ஒரு ஹையர் வைப்ரேஷன் இருக்காங்க. ஒரு ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், பட்டாம்பூச்சி மாதிரி. பட்டாம்பூச்சி நீங்கள் தேடி நீங்கள் போய் ஃபோர்ஸ் பண்ண பிடிச்சிங்கன்னா பட்டாம்பூச்சி தப்பிச்சு போகும். அது இயல்பாகவே வந்து உட்காரணும் இல்லையா? இப்போது உங்கள் கையில் வந்து தண்ணி இருக்குது, உங்கள் உள்ளங்கையில் தண்ணி அப்படியே இருங்க, அது அப்படியே இருக்கும். அப்படியே வச்சுருங்க, அது அப்படியே இருக்கும். அப்படியே நசி அப்படியே டைட் பண்ணி பாருங்க, கிரிப் பண்ணி பாருங்கள், அது அப்படியே வெளியில் சிதறி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் நிர்பந்தம், நிபந்தனைகள், கண்டிஷன்ஸ் போடுறது இது எல்லாமே என்ன பண்ணுன்னா அந்த தண்ணி வந்து உங்கள்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி, அந்த பட்டாம்பூச்சியை வந்து பலவந்தமாக பிடிக்க மாதிரி பண்ணக்கூடாது. அது வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களோட மனநிலையில் மாற்றம் தேவை. ஏ ஏழாவது தடை என்னன்னு சொன்னால், இப்போவே எனக்கு பதில் வேணும்னு எதிர்பார்க்கறது, இல்லைன்னா நான் எதிர்பார்க்குற வழியில் அந்த பதில் வரணும்னு நிர்பந்தப்படுத்துறது. இப்போது இன்னைக்கு கனவுல வந்து எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறது, இப்போவே எனக்கு ஒரு அறிகுறி காமி அப்படின்னு சொல்கிறது, எனக்கு சொ வந்து ஒரு குரலாக வந்து எனக்கு கிளியராக பேச என்கிட்ட அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் தவறான எதிர்பார்ப்புகள் நான் சொல்ல. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஓகே தான், அதை நிர்பந்தப்படுத்தக்கூடாது. ஆத்மாக்கள் வந்து உங்களோட நிர்பந்தத்திற்கு அடிப்படையில் அவங்க வந்து இயங்குறது கிடையாது. அவங்க வந்து உங்களுக்கு எது தேவை, எப்படிப்பட்ட வழிகாட்டுதல் தேவை, எந்த நேரத்தில் தேவை என்பதை அவர்கள் உணர்ந்தே இருப்பார்கள். அதாவது எப்படி அது வந்து அந்த வழிகாட்டுதல் என்பது, இறை வழிகாட்டுதல் என்பது உங்கள் தெய்வங்களிடமிருந்தோ உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆத்மாக்களோ பித்திருக்களிலிருந்து வருதுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வேண்டும். அவங்கள நீ நம்பணும். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியே கூட அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண முடியும். ஆனால் எந்த பாதை என்பது வந்து உங்களால் புரிந்து கொள்ள முடியுமோ, எந்த பாதையில் வந்து அவங்க அந்த வழிகாட்டுதலை தருவது உங்களை சென்றடையும், அந்த அதற்குரிய ஓட்டம், சக்தி ஓட்டம் உங்களுக்குள் இருக்கின்றது என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள். அப்போது எப்போ ரெஸ்பாண்ட் பண்ணணும், உங்களுக்கு வழிகாட்டணும் என்பதை, சரியான நேரம் என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள். சில சமயத்தில் ஒரு மனிதர் மூலமாக, ஒரு யூடியூப் சேனல் மூலமாக, ஒரு புக்கு மூலமாக சடனாக உங்களுக்கே ஒரு ஐடியா வரும், ஒரு ஃபெதர் மூலமாக காட்டுறது இப்படின்னு சொல்லி, ஏன் சில சமயத்தில் அமைதி மூலமாக கூட அவங்க பதில் சொல்ல முடியும். அதனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு வழியில் வந்து அவங்க எனக்கு பதில் சொல்லணும், ஒரு குறிப்பிட்ட விதத்தில் பதில் சொல்லணும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பதில் சொல்லணும்னு சொல்லி உங்களுக்குள்ள இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் விளக்கிட்டு எப்போ அவர்கள் கொடுத்தாலும் அதை புரிந்து கொள்ளும் தன்மையில் இருப்பது தான் உங்களுடைய வேலை. எப்படி அவர்கள் தருகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அப்சர்வேஷன் மோடில் இருக்கிறது தான் உங்களுடைய வேலை. புரியுதுங்களா? அப்போ வரும்போது சரியாக புரிந்து கொண்ட மனநிலையில் இருப்பீர்கள். இது தெய்வத்திற்கும் பொருந்தும், உங்களுக்கும் தெய்வத்துக்கும் உண்டான உறவுக்கும் இது பொருந்தும்.
அதாவதுங்க, தண்ணியை ஊற்றுனீங்கன்னா தரையில் அது எங்கே நோக்கி ஓடும்னு சொன்னால் பள்ளத்தை நோக்கி தான் ஓடும். அந்த மாதிரி தான் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்கள் நிஜத்தில் எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகும்னா, எது பள்ளம், எது உங்களுக்கு சாத்தியமோ அதன் வழி வரும். அதை நீங்கள் வந்து வேறு இடத்துல வரணும், வேறு எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வருது அப்படின்றத நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போது இந்த பார்ட்டில் நம்ம என்ன பார்த்தோம்? வரும் ரொம்ப நாள் நீண்ட நாள் அந்த வருத்தத்தை எப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுறது தவறு. அதே மாதிரி எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொல்லி நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கேட்குறது, இப்போவே வேணும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துறது, இந்த மாதிரி மூன்று விதமான தடைகளை நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அது வந்து உங்களோட நேச்சுரல் டெலபேத்திக் சாஃப்ட் டெலபேத்திக் இனபிலிட்டியை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு சரியாக ஆன்மீகம் கற்றுத் தரப்படாமல் இருந்திருக்கலாம். இந்த ஆத்மாக்களை பற்றிய ஞானத்தையும் ஆத்மாக்களினோட தொடர்பை பற்றிய அந்த புரிதலையும் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம ஊரில் இல்லாத ஆன்மீக குழப்பங்களே கிடையாது. அதனால் ஸ்டேட் ஆஃப் லவ்க்கு வாங்க, கிராட்டிடியூட், ஓப்பன்னஸ் இதுக்கு வாங்க, விஸ்வாசம், அன்பு, உற்சாகம் அப்படிங்கிற ஒரு உயரிய நேர்மறையான மனநிலைக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொடர்பு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நேச்சுரல் எபிலிட்டிங்கிறது மறுபடியும் ரீ ரீஓப்பன் ஆகும். அவ்வளோதான். நீங்கள் எதையுமே அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. இருப்பதை சரியாக நீங்கள் உங்களோட நிலையை தன் நிலையை சரியாக வச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. தொடர்பு என்பது நிகழ்ந்துவிடும். சரிங்களா? அடுத்தது இது எல்லாம் சம்மரைஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி அந்த தொடர்பு வந்து இயல்பாகவே நிலக நிகழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேறு சில விஷயங்களையும் வந்து அந்த ஃபைனல் பார்ட்டில் இறந்த மறைந்த ஆத்மாக்களுடன் பேசுவது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன் இது இதுக்கு முன்னாலே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இறந்தவர்களுடன் பேசுவது எப்படின்னு. ஆனால் அந்த நான்கு வீடியோக்கள் நான் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களை பற்றின விழிப்புணர்வு உங்களுக்கு வரணும். எப் ஏன் அப்போ நான் யார், எனக்குள்ளே என்ன மாதிரி தடை வச்சுருக்கேன்ற விழிப்புணர்வு வரலன்னா உங்களுக்குள் மாற்றம் செய்து கொள்வது கடினம். நீங்கள் பழையபடியே தான் இருப்பீங்க. அதனால் அந்த மாற்றத்திற்கான வீடியோவாக தான் அந்த நான்கு பார்ட்ஸ் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இது வந்து யாரெல்லாம் என்னோட அன்புக்குரியவர்கள் வந்து என்னை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள், என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நிலை குலைந்து போயிருக்கிறீங்களோ, சுக்குநூறாக உடைஞ்சிட்டீங்களோ, அவர்களை இது தூக்கி நிறுத்தும். அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய தெளிவையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு எப்படி அடுத்தது செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலையும் தரும். இந்த ஆன்மீகம் கிடையாது. ஏன் வந்து ம மரணத்தை பற்றியே வீடியோ போட்டுட்ருக்கீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வழிகாட்டுதல் வருதுங்க. மரணம் சம்பந்தமான வழிகாட்டுதலை எத்தனை சேனல் கொடுக்குறாங்க? ஆத்மாக்கள்கிட்ட பேசுகிற நபர்கள் இருப்பாங்க. ஆத்மாக்களை பற்றி இந்த புராணத்தில் சொல்லியிருக்குது, அந்த புராணத்தை, அதெல்லாமே ஒன்றும் புரிதலை கொடுக்காது. இயல்பாக அந்த டெலபேத்திக் கம்யூனிகேஷனை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என் சேனல் தான் போடுறேன். அதனால தான் மற்ற மரணத்தை பற்றி வேறு விஷயங்களை பண்ணுறதில்ல, புக்ஸை பற்றி அதை ரிவ்யூ பண்ணுறதில்ல.
நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் உங்களோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும்? அது இந்த சேனலை தவிர வேறு எந்த சேனல் இது இது குறித்து ரொம்ப ஆழமாக சொல்லித்தரதில்லைன்னு நான் நம்புறதுனால நான் இதை வந்து பிரதானப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னும் சில மாதங்களில் என்னுடைய ஆன்மீகம் என்பது மரணத்தை கடந்து வேறு சில நிலைகளுக்கும் அது போகும். நான் இதிலே இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் அதற்குரிய மாற்றத்தை வந்து என்னுடைய ஆன்மா, என்னுடைய தெய்வங்கள் கண்டிப்பாக தரும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ நல்லதே நடக்கும். சரிங்களா? ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து இனி சில வாரங்களில் வரும். என்னுடைய இடமாற்றம் குறித்து அதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி என்பது மிக முக்கியமான காரணம். இந்த சேனல் வளர்ச்சி அடைய வேண்டும், இது நிறைய மக்களை சென்றடைய வேண்டும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா மேலே இருக்க என்னுடைய ஜிபே நம்பருக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே உங்களுக்குள்ள நடந்த அக மாற்றத்திலிருந்து தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.